புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. என்னுடைய நண்பர் நபியினுடைய வாரிசை பற்றி சில விஷயங்களை கேட்டிருந்தார். அவருக்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாகவே வாரிசு அப்படின்னு சொன்னா என்னது? தன்னுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இப்படி தொடர்ந்து வருவதுதான் ஒருவருடைய வாரிசு. அப்போ அவர் மரணித்து விட்டால் அவருடைய சொத்து அனைத்தும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய சமுதாயத்துக்கும் தான் போகும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நியதி. ஓ நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுதாரர் யாரு? அசல் குறிப்பு யாருன்னு சொன்னா அவருடைய ஆண் குமாரர்கள் தான். ஆனா அல்லாஹு தாலா அவருடைய சிறு வயதிலேயே அவருடைய உயிரை கைப்பற்றி கொண்டான். அவருடைய பெண் வாரிசு மூலியமாகத்தான் நபியினுடைய வாரிசு இதன இந்த நாள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நம்ம பார்க்கலாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற சொத்து அப்படின்னு சொன்னா எந்த ஒன்றும் கிடையாது. அது அனைத்துமே பைத்துல் மால், பொது சொத்துக்கு தான் கொண்டு சேர்க்கப்படும் அப்படிங்கிறது அனைத்து நபிமார்களுக்கும் உண்டான ஒரு சட்டமாக இருக்கும். நபியினுடைய வாரிசு யாருன்னு சொன்னா இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, யார் அறிஞர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் நபிமார்களுடைய வாரிசுதாரர்கள். அதாவது நபியினுடைய இல்மை அப்படியே மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள் தான். இதை யார் பெற்றுக்கொண்டார்களோ அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டவரை போன்ற ஆவார் அப்படின்னு சொல்லி பெருமானாரே சொல்லி காட்டிய ஹதீஸ் இது. எனவே நாம் அனைவரும் நபிமார்களுடைய வாரிசாக ஆகுவதற்கு அதை செயல்படுத்துவது நம்மளுடைய கையில் தான் உள்ளது. எனவே இது போன்ற உள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு அதை விவரிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.